எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்கள் மகா சிவராத்திரி Resolution என்ன? இந்த ராஜயோகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிவராத்திரி வந்து சிவ ஜெயந்தின்ற பேரில் கொண்டாடுவாங்க. அதாவது இறைவன் வந்த ஆனிவர்சரி கொண்டாடுற மாதிரி. ஓகேவா? அவர் நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் வந்தார். நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம் அந்த வீடியோ போடும்போது. ஸோ இத்தனை வருஷம் கடந்துச்சு, அந்த ஆனிவர்சரி கொண்டாடுறோம் அப்படின்ற பேரில் நம்ம வந்து சிவ ஜெயந்தின்ற பேரில் கொண்டாடுறோம். மக்கள் அந்த பக்தி பண்ணுறவங்க சிவராத்திரின்ற பேரில் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதில் ராஜயோகத்தில் ஒரு சிஸ்டம் இருக்குது. என்னென்னா, அவங்கவுங்க சென்டரில் வந்து ஒரு கொடி ஏற்றுவாங்க. அந்த கொடி ஏற்றி ஒரு பிளட்ஜ், இப்போ ஸ்கூலில் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, India is my country, all Indians are my brothers and sisters அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு பிளட்ஜு நம்ம எல்லா ராஜயோகிகளும் அங்கே எடுப்போம். அந்த கொடி ஏற்றி முடிச்சுட்டு அந்த பிளட்ஜில் பொதுவாக அதோட சாராம்சம் என்ன இருக்கும்னா, அடுத்த ஒரு வருஷத்துக்கு நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கும். அது என்னவா இருக்கும்னா, இந்த நாலு விஷயங்கள் பாபா பண்ண சொல்றார் இல்லையா? அமிர்த வேலை, யோகா, வாணி படிக்கிறது, ஸ்ரீமத்து, சேவா, இதெல்லாம் நான் கன்சிஸ்டண்டாக பண்ணுவேன், தூய்மையை கடைப்பிடிப்பேன் இப்படின்னு ஒரு செட் ஆஃப் அஜெண்டா இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு ராஜயோகியும் அன்னைக்கு வந்து பதவி பிரமாணம் எடுக்கிற மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எடுத்துப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் இயர்க்கு நான் பண்றேன்ற பேர்ல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா மீட் நடக்குது. அப்போ நிறைய ஆத்மாக்கள், எஸ்பெஷலி இந்த வாட்டி டேர்ன் வந்து தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க பாதி சென்டரில் இருக்க ஆத்மாக்கள் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க, எங்கே மதுபனில் தான் இருக்காங்க. ஸோ இந்த ரெசல்யூஷன் எடுக்க வேண்டிய காலகட்டம்ன்ற டைமில் அவங்க அங்கே இருக்காங்க. அதனால அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மார்ச் ஒன்று ரெண்டு அந்த ஒரு வாரத்தில் இந்த கொடியேற்றுறது, இந்த ரெசல்யூஷன் எடுக்கிறதெல்லாம் நடக்கும். ஓகே, that's okay. அது அப்படி தான் இருக்கும்போது தான் நடத்த முடியும். அது பண்ணும்போது பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம யூடியூப் வீடியோ பார்க்குறோம் இல்லையா, நம்ம வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பொதுவாக ரெசல்யூஷன் ஞாபகம் வர்றது எல்லாருக்கும் என்னென்னா, நியூ இயர் ரெசல்யூஷன் தான், புத்தாண்டு ரெசல்யூஷன் தான். அன்னைக்கு ஒரு ரெசல்யூஷன் எல்லாரும் எடுப்பாங்க. என்ன எடுப்பாங்கன்னா, நான் ஒழுங்காக வாக்கிங் போவேன், நான் இந்த பழக்கத்தை ஏற்படுத்துவேன், நான் சேமிக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரெசல்யூஷன். பாடி வெயிட் வந்து இப்போ ஒரு எண்பது கிலோ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எழுபது கிலோ கொண்டு வரணும், இப்படி ஒரு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறது பழக்கம். எது? நியூ இயர்க்கு எடுக்கிற பழக்கம் இருக்கும். நம்ம ராஜயோகிகள் வந்து சிவராத்திரிக்கும் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறது பழக்கம் இருக்கும். இப்போ வீடியோ வந்து வெறும் சில பேர் வந்து ஆன்லைன்லயே கேட்டு ராஜயோகி ஆனவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, சிவராத்திரி அன்னைக்கு ரெசல்யூஷன் எடுக்கிறாங்கன்றதும் தெரியாது. ஸோ நம்ம ஒன்று எடுத்தால் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம், நம்ம என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம். இந்த அதாவது ரெசல்யூஷன் என்ன, புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது தான் ரெசல்யூஷன். கரெக்டாக? இது வரைக்கும் நம்ம பண்ணலை, இப்போ பண்ண போகிறோம்.
நம்ம யூடியூப்பில் வந்து உங்களுக்கே தெரியும், நாலாயிரத்துக்கு மேலே வீடியோஸ் இருக்குது. ஆக்சுவலாக நான் நாலாயிரம் நாலாயிரம் சொல்கிறது என்ன கணக்குன்னா, நான் போடுற ரெண்டு வீடியோ வச்சு பேசுகிறேன். ஒன்று பத்து நிமிஷம் வீடியோ, ஒரு எண்ணம் போல் வாழ்வு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம மூணு வீடியோ போட்டுட்ருக்கோம். அதாவது டெக்ஸ்ட்டாகவும் போடுறோம். அது ஆக்சுவலாக அந்த சேவை வந்து வேற ஒரு தம்பி அவங்க டீமும் பண்ணுறதுனால அது நான் என்னோட சேவையில் சேர்த்துக்கிறதே கிடையாது. ஆனால் அதுவும் நான் நம்ம யூடியூப் சேனலில் போடுறோம். அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு மூணு வீடியோன்ற கணக்கில் போடுறோம். அது அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா இது ஐயாயிரம்லாம் தாண்டிடுச்சு. ஸோ நம்ம உழைப்பு போடாதனால நம்ம நாலாயிரம் நாலாயிரம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, இதில் இத்தனை வீடியோ இருந்தாலும் Rajyoga செவன் டேஸ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் நம்மகிட்ட இல்லை. ஆனால் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த கோவிட் டைமில் வந்து யூரோப்பியன் ஆத்மாக்களுக்கு எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு பதினாறு கிளாஸாக எடுத்திருக்கோம். அதை வந்து கா கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து ஆடியோ ஃபைலாக ரெடி பண்ணி கொடுத்தாரு. சேலத்தில் இருக்க பசங்க வந்து அதை வந்து வீடியோ ஃபைலாக கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த சேலத்து பசங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்லிட்டேன்னா, இது வந்து என் சேனலில் இருக்கிறத விட உங்கள் உழைப்பு அது உங்கள் சேனல்லே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். அவங்க இதில் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அவங்க சேனலில் தான் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அவங்க பண்ண சேவைக்கு. இப்போ என்ன தெரிஞ்சு, நம்ம சேனல் அது ஒரு இல்லாதது வந்து ஒரு மைனஸாகவே எனக்கு எப்பவுமே தோணி இருக்கு. சரி ஓகே, அது வந்து நம்ம இதில் லைவாக போடுவோம் அப்படின்னு ஒரு தாட். அது வந்து சிவராத்திரி அன்னைக்கே ஆரம்பிக்கலாம். அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். ஓகே, அது எப்படின்னா காலையில் பதினொன்று மணி இந்திய நேரப்படி நடக்கும். ஃபர்ஸ்ட் டே வீடியோ லைவ்ல வரும். அதே மாதிரி அடுத்த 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 நாளில் அப்படியே பதினாறு செஷன் நடக்கும். நம்ம பதினாறு கிளாஸில் போட்டுருவோம். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணலாம், ஏற்கனவே நீங்கள் ராஜயோகாலாம் கற்றுந்துருப்பீங்க. கற்றுக்கு ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதை அட்டன் பண்ணலாம். புதியவர்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ராஜயோகம் சொல்லணும், செவன் டேஸ் கோர்ஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டயும் சொல்லி இந்த வீடியோவை பார்க்க சொல்லலாம். ஓகே, இது ஏற்கனவே இருக்குது. ஓகே, இதில் வந்து புதுசெல்லாம் கிடையாது. நம்ம லைவாக நம்ம வந்து பேச போகிறது இல்லை, ஏற்கனவே இருக்கிற ரெக்கார்டிங்கை தான் ப்ளே பண்ண போகிறோம். இப்படி ஒரு சேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் சிவராத்திரி அன்னைக்கு. ரொம்ப நாளாக இருந்த மனக்கவலை இருக்குல்ல, அதாவது நம்ம சேனலில் செவன் டேஸ் கோர்ஸ் போடலைன்றதை வந்து இந்த பதினாறு நாளுக்கு அப்புறம் அதெல்லாம் நம்ம சேனல்லையும் வந்துடும். ஸோ அதுக்காக அதை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த ரெண்டு இது என்னென்னா, சேவை யோசிச்சிருக்கிறது என்னென்னா, இந்த வாணி ஜிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வாட்ஸ்அப்பில், சேனலில், அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில், நமக்குன்னு மொபைல் ஆப் இருக்குது, அதில் இதெல்லாம் போட்டுட்ருக்கோம். இதை லைவ்ல கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இந்த வாணி ஜிஸ்ட் ஜிஸ்ட்னு என்னென்னா பாயிண்ட்ஸ். இப்போ நான் நாலு பேஜுக்கு படிக்கிறோம் வாணியை, அதை ஒரு அஞ்சே அஞ்சு பாயிண்ட் படித்தா அதை தான் ஜிஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அதை வந்து படித்து சொல்கிற மாதிரி. ஓகேவா, அப்படி ஒரு சேவை. அதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன். மேனிஃபெஸ்டேஷன் என்னென்னா, அதாவது நான் உயர்ந்த ஆத்மா, நான் அமைதியான ஆத்மா, நான் அன்பு ஆத்மா நான் சொல்கிறோம் இல்லையா, சொம்மான் மாதிரி அந்த ஆங்கிளில் வாணியை படிக்கிறது. ஓகேவா, அது ஒரு ஆத்மா ரொம்ப வருஷமாக கொஞ்ச நாளாக பண்ணிட்டு இருக்காரு, மாசக்கணக்காக பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் தாண்டி இருக்கும் தான் நினைக்கிறேன். அப்படி பண்ணுறவர் அந்த சேவையை வந்து நம்ம இதில் வந்து இப்போ ஆடியோவாக போடலாம் அப்படின்னு இது ஒரு ஐடியா. வந்து இன்னைக்கு இல்லை, நாளைக்காவது அப்படி தான் கொண்டு வர போகிறோம். எப்படின்னா, அமிர்த வேலை முடிஞ்ச உடனே நாலே முக்கால் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே கால் ஒரு அரை மணி நேரத்துக்கு இது ப்ளே ஆகும். ஆக்சுவலாக இது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் சரி, இதையும் சேர்த்து ரெண்டு சேர்த்தாவே அஞ்சு மினிட் கூட முடிஞ்சிடும். இல்லை மேக்ஸிமம் ஒரு ஏழு நிமிஷம் ஒரு ரெண்டு சேர்த்தா கூட. ஆனால் இது வந்து அரை மணி நேரத்துக்கு ரிப்பீட்டடாக நியூஸ் சேனலில் போடுற மாதிரி போட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அது ஐடியா என்னென்னா, நீங்கள் அமிர்த வேலை முடிச்ச உடனே இந்த சேனலில் வந்தீங்கன்னா லைவ்ல வந்து அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்க வேண்டியதை கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் கிளம்பி போயிடலாம். அந்த மாதிரி அரை மணி நேரத்தில் அன்னைக்கு வானிலை பரமாத்மா என்ன சொன்னாருன்ற பாயிண்ட்ஸ் ஜஸ்டாகவும் கிடைக்கும். மேனிஃபெஸ்டேஷன் நம்ம இன்றைக்கி அதை வந்து ஒரு ப்ராக்டிஸில் கொண்டு வரணுன்ற மாதிரியும் கொண்டு வர சேவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இது இந்த சேவை பண்ணுறவங்கள ஒருத்தவங்க வந்து இப்போ மதுபனில் இருக்காங்க, சரியா? ஸோ அவங்க கொடுத்தாதான் அந்த சேவை பண்ண முடியும். ஸோ அது வந்து ஒன்றாவது நம்ம சிவராத்திரி இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கன்சிஸ்டண்ட்டாக வர்றதுக்கு வழி வந்து அவங்க வந்ததுக்கு அப்புறமோ இல்லாட்டி அவங்க அங்கேருந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா ரெகுலராக பண்ணிவிடுவோம். ஓகே, இது ஒரு சேவை நம்ம யோசிச்சிருக்கோம். இது வந்து இனிமேல் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் பண்ணுற ஐடியா இருக்குது. அதே மாதிரி நாலு நாலே முக்கால் அமிர்த வேலை டைம்லேயே யோகா கமெண்ட்ரி ஒன்று ப்ளே பண்ணலாம் அப்படின்னு. அது ரெடியே ஆகலை. அது ரெடி ஆனோன்னே அது ஸ்டார்ட் பண்ணுவோம். அது எப்போ ஆகும் என்ன ஆகுன்றதெல்லாம் இறைவனுக்கு தான் வெளிச்சம். அது வரும்போது வரும். ஏன்னா எனக்கு வந்து கமெண்ட்ரி வராது. நான் இது வரைக்கும் அந்த பெரிய முயற்சியெல்லாம் பண்ணதில்லை அந்த விஷயத்தில். ஸோ அது வரும்போது இனிமேல் இப்படி இருக்கும், நாலு நாலே முக்கால் போல் அமிர்த வேலை டைமில் ஒரு கமெண்ட்ரி லைவ்ல வந்துகிட்டே இருப்போம் யூடியூப்பில். அடுத்தது வந்து அது முடிஞ்ச உடனே நாலே முக்கால் டு அஞ்சே கால் வந்து இந்த இது வரும். அதாவது வாணி ஜிஸ்டும் இந்த மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிற இது வரும். இந்த பதினாறு கிளாஸ் முடிஞ்ச உடனே, அதாவது Rajyoga செவன் டேஸ் கோர்ஸ் எடுத்திருக்கோம் இல்லையா, அது முடிஞ்ச உடனே நிறுத்திடுவோம். முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா எவ்ரி சிக்ஸ்டீன் டேஸ் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ணலான்னு. இதில் என்னென்ன யூடியூபோட ரூல் என்னென்னா, நீங்கள் யூடியூப் வீடியோ போட்டீங்க, அதுக்கப்புறம் திருப்பி பதினாறாவது வீடியோ வந்து பதினேழாவது வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ போடுவீங்கன்னா ஒன்று இது நீங்கள் டெலீட் பண்ண வேண்டியிருக்கும், கரெக்டாக? அவன் டெலீட் பண்ணுறதை அலோவ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் அப்புறம் அது ப்ரைவேட்டாக வச்சுக்கணும். அப்போ ஒன்று ஒன்று இங்கே ப்ரைவேட்டாக வச்சு வச்சு அங்கே திருப்பி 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 போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து அவ்வளோ ஏற்புடையதாக இல்லை. மேபி நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பிளேலிஸ்டோட லிங்க் வேணால் ஒவ்வொரு பதினாறு பதினேழு நாளும் மக்களுக்கு நம்மளுடைய கம்யூனிட்டியில் கொடுத்துட்டே இருக்கலாம். அது வேணால் பண்ணலாம். இப்போதைக்கு இதெல்லாம் நம்மளுடைய சேவைக்கான தாட். இப்போது நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இப்போ நீங்களும் சிவராத்திரிக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க, அது என்னது அப்படின்றத கமெண்ட். அதாவது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற ரெசல்யூஷனாக சொல்லக்கூடாது. ஓகே, நம்ம பாருங்களேன், ஏற்கனவே பத்து நிமிஷம் வீடியோ போட்டுருக்கோம், ஏற்கனவே என்ன போல் வாழ்வு பண்ணிட்டு இருக்கோம், ஏற்கனவே வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த கமெண்ட் இது போட்டுட்ருக்கோம், வாய்ஸ் நோட் போட்டுட்ருக்கோம், ஈவினிங் வந்து ஜூமில் கிளாஸ் எடுத்தோம், இதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து நான் ரெசல்யூஷனாக சொல்லலை, புதுசாக பண்ண போகிறதா சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன புதுசாக பண்ணலாம்னு நினைக்கிறீங்க ராஜயோக சேவை பொறுத்த வரைக்கும், உங்கள் மன அபிலாஷை என்ன அப்படின்றத சொன்னீங்கன்னா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அதில் ஒரு சஜஷன் ஒன்று நான் சொல்கிறேன்.
ஐடியா இல்லை ஆனால் பண்ணணும்னு ஆர்வம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்க. பரவாயில்ல, எல்லா யூடியூப் வீடியோவும் நம்ம போடுற எல்லா வீடியோ நம்மளது இல்லை, யார் தான் இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ஒரு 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 மினிட் செக்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை கிளிப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த யூடியூப் வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே வந்தோடனே இந்த ஷேர் பண்ணுறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா கிளிப்புன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எந்த இடத்துல ஸ்டார்டிங் பாயிண்ட்டு எந்த இடத்துல முடியும், ஒரு மினிட் தான் எடுக்க முடியும், நீங்கள் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் தான் எடுக்க முடியும். செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு டைட்டில் வச்சுட்டு ஷேர்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துடலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா யாருக்கு நீங்கள் அனுப்புறீங்களோ அவங்க நீங்கள் என்ன பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிளிப்பு மட்டும் பார்ப்பாங்க. திரும்ப திரும்ப அதே ப்ளே ஆகிட்டோம். இது ஒரு சேவை தான். ஒரு சகோதரி பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து நம்மளுடைய ராஜயோக விஸ்வ சேவை குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஏற்கனவே சரவணகுமார் தம்பி இது இது மாதிரி நிறைய பேரோடது கிளிப்பாக எடுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ அவங்கள வந்து என்ன சொன்னேன், நல்ல விஷயம் பண்ணுறீங்கம்மா, நீங்கள் நம்ம சேனலில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவங்களும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க தான் நமக்கு இந்த விஷயத்தில் இன்ஸ்பிரேஷன், இந்த கிளிப் விஷயத்தில். நானே வந்து நம்ம யூடியூப் டியூப்லேருந்து யூடியூப் வீடியோலேருந்து கிளிப்ஸ்லாம் எடுத்து எடுத்து நம்மளோட சேனலெல்லாம் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ உங்களுக்கு இந்த சேவை நான் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இப்போ நம்மளுதுன்னு இல்லை, எங்கே எதில் பிடிச்சிருக்கோ அதுலேருந்து கிளிப்பாக எடுத்து நீங்கள் சில வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்காங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.